ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம YouTube channel UTO space TV universal temple organisation டிவிக்காக நாம் இன்றைக்கு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் GST ரோடு, மேற்கு தாம்பரம், சென்னை 600045 என்ற முகவரியில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. 75ஆம் ஆண்டு ஆடி திருவிழா 5ஆம் வாரம், அதாவது 19/8/2024 20/8/2024 வரை சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது இந்த திருக்கோயிலில். நாம் நிகழ்ச்சி நிரல் பார்த்தோன்னா, காலையில் 4 மணிக்கு பதிவிளக்கு பூஜை, 6 மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் தீபாராதனை, 8 மணிக்கு அன்னதானம் 500 பேருக்கு, 1 மணிக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி, மதியம் 2 மணிக்கு மதியம் அன்னதானம் 500 பேருக்கு, 6 மணிக்கு அம்மனை வர்ணித்தல், 7 மணிக்கு அம்மனுடைய திருவீதி உலா வருதல் நடைபெறும். இரவு 9 மணிக்கு கும்பம் படைத்தல் மற்றும் அன்னதானம் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது இந்த திருக்கோயிலில். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் GST ரோடு, மேற்கு தாம்பரம், சென்னை 600045. அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில். அகிலாண்ட நாயகி பிரம்மாண்ட நாயகியாய் வேண்டுவோர்க்கும் வேண்டுவன அருளும் மங்கள ரூபிணி அன்னை அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 75ஆம் ஆண்டு ஆடி பெருவிழா நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி, குரோடு வருடம் 3ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை 19/8/2024 திங்கட்கிழமையிலிருந்து 20/8/2024 செவ்வாய்க்கிழமை வரை நடைபெறும்.